Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தண்டு கீரை பொரியல் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நல்லா கொஞ்சம் தண்டு பெருசு பெருசாக இல்லாமல் கொஞ்சம் இள கீரையாக தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அந்த கீரையெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கீரையில் வந்து புல் இல்லை வேறு ஏதாவது இலையெல்லாம் இல்லாமல் நம்ம எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது வந்து ரொம்ப எலசாக அந்த தண்டு இருக்கிறதுனால நம்ம வேரை மட்டும் கட் பண்ணால் போதும். இந்த மாதிரி இருக்கிற மற்ற இலையெல்லாம் நம்ம எடுத்துட்டு அதை நல்லா ஒன்றா அடுக்குன மாதிரி நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு நம்ம இதை அடுக்குன மாதிரி வச்சுட்டு அந்த வேற நுனிப்பகுதியை மட்டும் கட் பண்ணிக்கலாம். வேரை மட்டும் கட் பண்ணிக்கலாம். மீதியெல்லாம் நம்ம அப்படியே பொடிசாக நட்பு நறுக்கிடலாம். ஏன்னா இது வந்து தண்டு ரொம்ப எலசாக தான் இருக்குது. இந்த மாதிரி பாருங்க, அதை நம்ம எடுத்துட்டு இந்த மாதிரி எல்லா கீரைகளையும் நம்ம அந்த எடுத்து வச்சிருக்கிற எல்லா கீரைகளையும் நம்ம சுத்தம் பண்ணிட்டு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இவ்வளோ அந்த வேஸ்டேஜ்லாம் நம்ம ஓரமாக எடுத்து போட்டலாம். பாருங்கள், அந்த வேரை மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன், வேரும் மற்ற இலைகளெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இந்த கீரையெல்லாம் நல்லா மண் இல்லாமல் நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே பொடிசாக கட் பண்ணிக்கலாம். கீரை ப கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்து டெய்லி வந்து ஒரு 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 வெரைட்டி உள்ள கீரைகளை நம்ம சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. எங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏதாவது ஒரு கீரை வந்து சேர்ப்போம். இன்றைக்கி இந்த தண்டு கீரை. இப்போ இதை நல்லா நம்ம இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடிசாக கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம பொரியல் செய்யலாம். இந்த கீரைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சின்ன வெங்காயம் நிறைய கொஞ்சம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இது ரொம்ப ஈஸி தான். பார்த்தீங்கன்னா அந்த க்ளீன் பண்ணுறதுக்கும் கட் பண்ணுறதுக்கும் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறமா நம்ம குக் பண்ணுறது வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் எண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு கடுகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம், கடுகு உளுந்து. இப்போ சீரகம் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய், கீரின பச்சை மிளகாய் ரெண்டு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை கொஞ்சம் நல்லா நம்ம கொஞ்சம் வதக்கலாம். ரொம்ப ப்ரௌன் ஆக வேண்டியதில்லை, கொஞ்சம் நல்லா வதக்க வதங்கலாம் வதக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதையும் நான் உடச்சி அதில் சேர்த்துருக்கேன்.
இப்போ நல்லா கொஞ்சம் அது வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கீரைகள், அந்த கீரையெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவுமே போட வேண்டாம், அப்படியே நம்ம வேக விடலாம். அப்படியே நீங்கள் வேக விட்டிங்கன்னா அது ஒரு ஃபைவ் செவன் மினிட்ஸில் நமக்கு வந்து குக் ஆகிடும் கீரை. நான் நடு நடுவில் நம்ம கொஞ்சம் அதை நல்லா கிளறி விடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு நம்ம கிளறி விட்டோம்னாவே நமக்கு வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். பாருங்கள், நம்ம போடும்போது நிறைய இருந்த மாதிரி தெரியும் கீரை. அதுக்கப்புறமா நல்லா வெந்த உடனே நல்லா சுருண்டு வந்துடும். நமக்கு அப்போ கீரை ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிடும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. நான் தண்ணி எதுவுமே போடலை. தேவைப்பட்டால் லேசாக நம்ம தண்ணி வேணால் நம்ம அப்படியே தெளிச்சுக்கலாம். இப்போ இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். கீரை நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் தேங்காய் துருண தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடும் இந்த கீரை. நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் டைம் பிடிக்கும். தண்டு கீரை அருமையான பொரியல், தண்டு கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சாம்பார், புளிக்குழம்பு எதுக்குனாலும் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். டெய்லி நம்ம சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நல்ல ஒரு இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நம்ம Happy Traditional சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட பண்ணிட மறந்துடாதீங்க. Thank you.